ஐயோ என்னது அக்கா நம்ம இருக்க மாட்டாங்களா, 200% அக்கா இருக்க மாட்டாங்களா, ஐயோ அவங்க இல்லைன்னா வந்துட்டு BIGG boss வந்துட்டு அலறியுமே, லவ் கண்டென்ட்டே இருக்காது. நம்ம விஜய் விஷால வந்துட்டு யார் தான் பார்க்க போறா, ஐயோ கேர் பண்ணிலாம் பார்த்தானுங்களே பாவம்டா, 20% அக்காவை போய் தூக்கிட்டீங்களேடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்னு. ஏன்டா இனிமே விஜய் விஷால் என்னடா பண்ணுவான், விஜய் விஷால் யார்ட்டடா போய் கெஞ்சுவான், யார்ட்டடா போய் கொஞ்சுவான், யார்ட்டடா போய் தனியா பேசுவான், கிண்டுவான், கொளருவான், யார்ட்டடா இனிமே பண்ண போறான், 200% அக்காவை போய் தூக்கிட்டீங்களேடா, இது நியாயமாடா? இல்ல கேக்குறேன் நியாயமா? எங்க அக்கா போயிட்டாங்களே, எங்க அக்கா போயிட்டாங்களே, என்னடா இதெல்லாம் கொஞ்சமாச்சும் ஒரு மனசாட்சி வேணாமாடா. எங்க அக்கா இருந்தாலும் கீழே தான் ஓட்டுல இருந்தாங்க, லாஸ்ட்ல தான் எங்க அக்கா வந்துட்டு 9வது இடத்துல தான் எங்க அக்கா Tharshika அக்கா வந்து 200% அக்கா வந்து லாஸ்ட்ல தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க 200% எஃபெக்ட் போட்டாங்க, அவங்கள ஏன்டா தூக்குனீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து தூக்கி வச்சிருக்கானுங்க. இந்த சாட்டர்டே வந்துட்டு நம்ம Sathya ப்ரோ வந்து எவிக்ஷன் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி வந்து அப்பயே நான் சொல்லியிருந்தேன் Double Eviction இருக்கிறது கன்ஃபார்மா வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் பார்த்தா அவங்க வந்து எப்படின்னா சில நாட்கள் சில ஒரு 5-6 வாரம் மட்டும்தான் இருக்குது. அதனால கண்டிப்பா வந்துட்டு எவிக்ஷன் கண்டிப்பா நடக்கணும், நடந்தே தீரணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இருக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா ஆட்கள் அதிகமா இருக்காங்க, கிட்டத்தட்ட 15 பேர். வாரத்துக்கு 2 வாரத்துக்கு 2 பேர்த்த தூக்குனாலும் கிட்டத்தட்ட லாஸ்ட் வீக்ல வந்துட்டு 5 பேர் இருப்பானுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு வாரம் 2 பேரை தூக்குனா தான் கரெக்டா இருக்கும். மேபி வந்து இனிமே வாரம் 2 பேர் தான் தூக்குவானுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வாரம் மட்டும் மேபி ஒரு எவிக்ஷன் இருக்கிறதுக்கு கன்ஃபார்மா வாய்ப்புகள் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப போக போக பாத்தீங்கன்னா ஆட்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இந்த வாரம் Double Eviction இருந்துருச்சு, அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. என் அக்கா போனனால ரொம்ப வருத்தமா இருக்கு. இனிமே 200% பார்க்க முடியாது இல்ல, இனிமே எங்க அக்கா 200% எஃபெக்ட் போட்டதை வந்து இனிமே பார்க்க முடியாது. அதனால எனக்கு அந்த ஒரு வருத்தம் தான், வேற அவங்க வெளியில போனனால எந்த வருத்தமும் இல்ல. கன்ஃபார்மா நான் பேசுறது பார்த்தே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஹாப்பியா இருக்குன்னு. அந்த ஒரு வருத்தம் இருக்குது, இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு அவங்க வெளியில போனனால. பாத்தீங்கன்னா சண்டே வந்துட்டு ஒரு எவிக்ஷன் நடந்திருக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா Tharshika. ஓகேங்களா? நம்மளுக்கு நியூஸ் வந்தபடி Tharshika அண்ட் கன்ஃபார்ம் நியூஸ் தான் இது வந்து வெளியில போயிருக்காங்க. எப்படா என்னடா பண்ணாங்க எங்க அக்கா, என்னதான் பண்ணாங்க, என்னதான் பண்ணி எதனால நீங்க அனுப்பிச்சுட்டீங்க? எதுவுமே பண்ணலப்பா, எதுவுமே பண்ணல. அவங்க ஏதாச்சும் பண்ணிருந்தா பரவாயில்ல, ஃபுல்லா லவ் லவ் லவ்னு வேற இறங்குனா இனிமே அந்த 200% வேலை இல்லாத மாதிரி போயிடும். கண்டிப்பா எங்க அக்கா வெளியில போகணும்னு யோசிச்சிருக்கோம். அச்சோ இதனாலதான் நம்மளை தூக்கி விட்டாங்க போல இருக்கு. சோ இனிமே ஏன்டா விஜய் விஷால் கூட சேர்ந்தோம், ஏன்டா அவனை போய் கட்டி பிடிச்சோம், ஏன்டா கட்டி பிடிச்சது இல்லாம நம்ம ஒரு கண்டென்ட் கொடுக்குற பேர்ல வந்து ஏன்டா நம்ம ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கண்டிப்பா யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு வீக் ஆரம்பிச்சதுதான் அந்த ஒரு லவ் கண்டென்ட். இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, உண்மையாலுமே இழுத்துட்டானுங்க லவ். வெளியில போய் லவ் இருக்குமா என்னங்கிறது BIGG boss முடிஞ்சு 106வது நாள் வந்துட்டு தெரியும் கண்டிப்பா. 106வது நாள் வந்து கண்டிப்பா தெரியும். ஏன்னா விஜய் விஷால் கண்டிப்பா வெளில போயிருவான், அது வந்து கன்ஃபார்ம். ஃபைனல் லிஸ்ட்ல வந்து விஜய் விஷால் இல்ல. அதுக்கப்புறம் நம்மளுக்கே தெரிஞ்சிடும் இவங்க போய் வெளியில என்ன பண்ண போறானுங்க, இவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சிடும். நானும் உங்களுக்கு அப்டேட் பண்றேன் அப்போதைக்கு. இப்போ வந்து எவிக்ஷன் பண்ணது வந்து எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எங்க அக்கா வந்து எப்படா போவாங்க எப்படா போவாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்பாடி போயிட்டாங்களே அப்படிங்கிற அளவுக்கு தான் எனக்கு இப்போ நியூஸ் கேட்டோன்னே எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம டேய் காலரை தூக்கிட்டு இருந்தமே அதே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இருக்குது.
செம்மையா தான் இருக்குது. ஏன்னா எங்க அக்கா பண்ண லூட்டிலாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் சுத்தமா ஏத்துக்கவே முடியல. என் அக்கா வந்து அப்படியே 200% 200% சொல்லிட்டு எல்லாரும் 100% போடுவாங்க, நான் மட்டும் 200% போடுவேன், அதனால மட்டும்தான் எங்களை தூக்கிட்டாங்க, இல்லைன்னா எங்களை தூக்கியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து வெளியில வந்து நாளைக்கு பேசும் போல இருக்கு. கண்ணீர் மல்க மல்க அழுகிருக்காங்க. அது நியூஸ்ல வந்திருக்கு. எப்படின்னா கண்ணீர் விட்டு மல்க மல்க அழுதுருக்காங்க. இருக்கிறதுலே வெளியில போனதுலேயே பயங்கரமா அழுது எங்க அக்கா Tharshika அக்கா தான் அப்படிங்கிற நியூஸ்ல வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அது விஜய் விஷால கட்டி பிடிச்சிட்டு விடலையாமா. அது வேற எனக்கு ரொம்ப காண்டா இருக்கு. ஏன்னா போகும்போது கூட லே உன்னை உட்கார வச்சு அடிச்சு உட்கார வச்சதே அந்த விஜய் விஷால் தாண்டி, உன்னை எதுக்குப்பா, உன்னை எதுக்குக்கா உன்னை இப்படி பண்ணி விட்டாருங்க, நீ உன்னை புரிஞ்சுக்கவே இல்லையாக்கா இன்னும் விஜய் விஷாலை பத்தி. உன்னை அடிச்சு உட்கார வச்சு அவன் ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்து அவன் வந்துட்டு வெளியில போய் என்னென்ன பேசுறான்னு உனக்கு தெரியுமா, அவன் என்னென்ன பேசுறான்னு உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ வந்துட்டு இப்படி வெளியில போயிருப்பியா, நீ பேசாம உன் வேலையை ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு அந்த 200% போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது உனக்கு வெளியில போறதுக்கு இது தேவையா? வந்த 2 வாரமும் பயங்கரமா பண்ணுச்சு. நான் அப்படி நான் இப்படி நான் 150 நான் 250 போக போக பாத்தீங்கன்னா அப்படியே பர்சன்டேஜ் ஏறிக்கிட்டே போகும் போல இருக்கு. அந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டு இருந்தாப்ல. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 200% வந்து லவ்வுக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இப்படி இருக்காங்க. இது என்ன எதனால வந்துட்டு இப்படிலாம் சொல்ல முடியும்னு கண்டிப்பா எனக்கு தெரியல. மேபி வந்துட்டு இந்த ஒரு Tharshika வெளியில போறது உங்களுக்கு எப்படி இருக்குது? எனக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பிப்பா. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு.